நாங்கள் டெஸ்ட்ல மட்டும் இல்லைம்மா, ஓடிஐலையும் மாஸ் காட்டுவோம் இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் ஸ்ரீலங்கா பங்களாதேஷை 77 ரன்னு வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்சில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த மேட்சை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த இந்த மேட்ச்சில் ஸ்ரீலங்கா தாங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஸ்டார்டிங்கில் உங்களோட பேட்டிங் வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க வந்து இருந்துச்சு. பத்தும் நிசங்கா, மதுஸ்கா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து விக்கெட் போயிடுச்சு. 84 ரன்னுக்கே 4 விக்கெட் இழந்து ஸ்ரீலங்கா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஸ்ரீலங்கா வந்து தேற மாட்டாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் அசலங்கா இருந்துக்கிட்டு, எப்பா நான் ஒத்தாளா நின்று என் டீமை காப்பாற்றுவேன்ப்பா, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் செஞ்சுரி அடித்து அசத்துனாரு. ஆனால் என்னதான் இவர் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாலும் மற்ற பேட்ஸ்மேன்ஸ் வந்து இவருக்கு அந்த அளவுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டை வந்து கொடுக்குறாங்க. எல்லாருமே சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுத்து அடுத்தடுத்து வந்து அவுட் ஆயிட்டாங்க. ஒரு கட்டத்தில் அசலங்காவும் அவுட் ஆயிட்டாரு. இதனால ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் 244 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இதெல்லாம் ஒரு பெரிய ஸ்கோர் இல்லை, ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாதான் ஆச்சு, இல்லைன்னா இந்த ஸ்கோரை பங்களாதேஷ் ஈஸியாக சேஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல பங்களாதேஷோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லா வந்துருந்துச்சுங்க. ஸ்டார்டிங்கில் ஹொசைன் அவுட் ஆனாலும் டன்சிட் ஹாசனும் சாண்டோவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே 100 ரன் வரைக்கும் வந்து போயிடுச்சு. இதுலையும் ஹாசன் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடித்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்போதாங்க சாண்டோ வந்து அவுட் ஆனாரு. அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் பங்களாதேஷுக்கு சீட்டுக்கட்டு மாதிரி மாற்றி மாற்றி வந்து விக்கெட் போக ஆரம்பிச்சிச்சுங்க. ஒரு கட்டத்தில் நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஹாசனும் அவுட் ஆயிட்டாரு. அடுத்த 25 ரன்னுக்கு 8 விக்கெட் மடமட மடன்னு சொல்லிட்டு போயிடுச்சுங்க. 125 ரன்னுக்கே 9 விக்கெட் இழந்து பங்களாதேஷ் ஒரு மோசமான பொசிஷனில் வந்து இருந்தாங்க. அப்போ தான் ஸ்ரீலங்கா பங்களாதேஷை வேகமாக ஆல் அவுட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கும் போது அதுக்கப்புறம் ஜாக்கர் அலியும் முஸ்டபிசரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. எப்படியாவது வந்து இவங்களை வேகமாக ஆல் அவுட் பண்ணணும் ஆல் அவுட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ தான் ஹசரங்கா வந்து எப்படியோ கடைசி விக்கெட் ஜாக்கர் அலியோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. இதனால பங்களாதேஷ் வந்து 167 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா ரொம்ப கம்ஃபர்டபுளாக 77 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை இவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஸ்ரீலங்கா ஜெயிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பேட்டிங்கில் வந்து ஆல் அவுட் ஆனாலும் நாங்கள் வந்து பவுலிங்கில் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பவுலிங்கில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தாங்க பார்த்தீங்களா. இதனால தான் ஸ்ரீலங்கானால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ பங்களாதேஷ்க்கு எதிராக ஸ்ரீலங்கா தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா டெஸ்ட் சீரிஸ் வந்து பங்களாதேஷ்க்கு எதிராக ஸ்ரீலங்கா ஜெயிச்சாங்க. சரி, ஓடிஐலையாவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்ரீலங்காவை வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் ஆசாசியாக இருந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்லேயே ஸ்ரீலங்கா பங்களாதேஷ்க்கு எதிராக ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்லேயாவது பங்களாதேஷ் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.